கழனி புளிசாறு செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம சாப்பாடு தண்ணி இருக்குல்ல, ஃபஸ்ட்டு தண்ணி கழுவிட்டு கீழே கொட்டிட்டு இது ரெண்டாவது தண்ணி. அதுக்கப்புறம் புளி தண்ணி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். இதை வச்சு நம்ம எப்படி புளிசாறு செய்யலாம் பார்க்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் தேங்காய் ஊற்றியாச்சு. தேங்காய் கூட கடுகு, வெந்தயம், சீரகம், உளுந்தம்பருப்பு போட்டுக்கிடுங்க. கடுகு வெந்தயம் பொரியுது. இதில் 4 பச்சை மிளகாய், 2 வரமிளகாய் போட்டுக்கிடுங்க. இதுதான் காரம். இதை நல்லா வதக்கிக்கிடலாம். இது கூட கட் பண்ண சின்ன வெங்காயம் போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்குவோம். வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு தக்காளி போட்டுக்கிடுங்க. தக்காளியை நல்லா வதக்கிக்கிடலாம். இதில் உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு வதக்கிக்கிடுங்க. இதில் நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கிடுங்க. புளி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கழனி தண்ணி ஊற்றலாம்.
புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இனி அரிசி கழுவுன தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கிடுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணலாம்.
கழனி புளிசாறு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். இது சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். எவ்வளோ சாப்பிட்றோன்னு தெரியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு ஆம்லேட் வச்சு சாப்பிடுங்க, நல்லாவே இருக்கும்.
வீடியோ.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், புஷ்பா குக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.